Kallakurichi யில இது குடிசை தொழிலா காலங்காலமா நடந்துகிட்டு.
ரெண்டு பேரும் சாராயம் குடிச்சுதான் ரெண்டு பேரும் இறக்குறாங்க. சாவுக்கு காரணம் என்ன அப்படின்னு வர்றப்போ இல்ல இல்ல சாராயத்துக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கலெக்டர் பேட்டி கொடுத்துடுறாரு. முதல்வர் வந்து எல்லாத்துலயும் ஒரு முன் மாதிரியா ஒரு மாநிலத்தை கொண்டு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற நிலைமையில அவருக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடம். அதனாலதான் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ரயில் விபத்து நடந்த போது லால் பகதூர் சாஸ்திரி பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதுக்காக இந்த சாராய சாவுக்கு முதல்வரை பதவி விலகுங்கன்னு சொல்றது வந்து ஒரு குழந்தைத்தனமான கோரிக்கை தான்.
இந்த சாவுகள்னால இடைத்தேர்தல் முடிவுகள் பாதிக்குமாங்கிற ஒரு கவலை வந்து திமுக இருக்கு. வணக்கம்.
வணக்கம். ஜூன் நாலாம் தேதி மக்களவை ரிசல்ட் வந்தது. திமுகவுக்கு அமோகமா நாற்பதுக்கு நாற்பதை கொடுத்தாங்க. பதினஞ்சாம் தேதி கோவையில வெற்றி விழா எல்லாம் கொண்டாடினாங்க.
உண்மைதான்.
பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா Kallakurichi யில பெரிய மரணம். அதாவது இந்த கள்ளச்சாராய சாவு வந்து தமிழ்நாட்டுக்கு புதுசு இல்லை, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்க தான் நடந்துகிட்டு தான் இருக்குது, எல்லா ஆட்சி காலத்திலும் நடக்குது. ஆனா பாத்தீங்கன்னா இது ஒரு Kallakurichi ங்கிறது ஒரு பின்தங்கிய மாவட்டம் தான். அதுல kallakurichi டவுனுக்குள்ளே வந்திருக்கான்.
நடந்த சம்பவம்
வித்து பாருங்க, தாலுகா ஆபீஸு பக்கத்துல இருக்குது, கோர்ட்டு பக்கத்துல இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குது.
போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருந்தாங்க.
அவன் நடுநாயகமா ஒரு குடிசையை போட்டு வித்துக்கிட்டு இருந்திருக்கான். Edappadi எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, மூணு வருஷம் தான் இது நடக்குதுங்கிறாரு. ஏன்னா அவர் தேதி கூட குறிச்சு சொல்லுவார் போல, அதிமுக திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் இந்த குடிசையை போட்டதுன்னு கூட அவர் சொல்லுவாரு. ஏன்னா அவங்க அதை அரசியல் பண்ணி தான் ஆகணும். ஆனா அங்க போய் விசாரிச்ச வரையில Kallakurichi யில இது குடிசை தொழிலா காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, கல்வராயன் மலையிலேருந்து எங்கேருந்து ஆமா உற்பத்தி ஆகி நாலஞ்சு மாவட்டங்கள் ஆமா நடக்குது.
அந்த மலையில உற்பத்தி ஆகி இங்க வந்து இதெல்லாம் அந்த பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு மாவட்டங்கள்ல இதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா
இது இன்னும் சொல்ல போனா எல்லா மாவட்டங்களிலும் மலை பிரதேசம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்க பூரா கள்ளச்சாராயம் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு.
நடக்குது நடக்குது. ஆமா ஆமா.
எல்லாரும் வித்துக்கிட்டு தான் இருக்கான். அது போய் எல்லா இது இதை வந்து என்ன பண்றாங்கன்னா, எதிர்கட்சிகள் தங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பா இதை பயன்படுத்தி பிரச்சாரம் தான் பண்றாங்க.
இல்ல இது சம்பவம் இல்ல சம்பவம் வந்து
ஆளுங்கட்சி மேல சம்பவத்தை கண்டிக்கிறோம், கடுமையா கண்டிக்கிறோம்.
ஏன்னா ஐம்பது பேர் சாவுங்கிறது
இது ஐம்பது பேர் சாவு, இன்னும் பத்து பதினஞ்சு பேர் கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கு சம்பந்தப்பட்டவங்க மேல நீங்க எவ்வளவு பெரிய நடவடிக்கை வேணாலும் எடுக்கலாம், அது அரசு பொறுப்பேற்றே ஆகணும், அதுல நம்ம எந்த கருத்தும் இல்லை. ஆனா எதிர்கட்சிகள் இதை என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்லிட்டு போறாரு, மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, அதனால அவங்க இதை மலைவாழ் மக்கள் இதை செய்யறாங்க, அவன் சாராயத்தை காய்க்கிறாங்கன்றார்.
சாராயம்
ஏன் பீகார்ல இருந்து யூபில இருந்து இங்க வந்து பொழைக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரம் கிடைக்குது, இந்த மலைவாழ் மக்களுக்கு வாழ்வாதாரம் இல்லையா? ஆனா கள்ள சாராயம் காய்க்கிறத எந்த காலத்தை எந்த காரணத்தை கொண்டும் நம்ம நியாயப்படுத்தவே கூடாது.
இல்ல இல்ல இதுல இப்ப நீங்க
கள்ள சாராயத்துக்கு யார் யார் உடந்தையா இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் இதுக்கு தண்டனைக்கு உள்ளவங்க அவங்க தான்.
இல்ல இல்ல அது ரைட்டு. பட் இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அதிகாரிகள் அலட்சியம், அதுல மாற்றமே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு கலெக்டர் கொடுத்த பேட்டி தான் மிகப்பெரிய ஒரு மைனஸா போயிடுச்சு. காரணம் என்னன்னா, ரெண்டு பேர் ரெண்டு பேர் சாராயம் குடிச்சு தான் ரெண்டு பேர் இறக்குறாங்க. இந்த இறந்தது சா சாவுக்கு காரணம் என்ன அப்படின்னு வர்றப்போ, இல்ல இல்ல சாராயத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு கலெக்டர் பேட்டி கொடுத்துட்றாரு, பக்கத்துல எஸ்பியை வச்சுக்கிட்டு. ஸோ இதோட விளைவு என்ன ஆயிடுது, சாவுக்கு போனவன் என்ன நினைக்கிறான், ஓ சாராயத்துலலாம் சாவடையாமே, அது வேற ஒரு காரணத்துக்காக செத்துட்டாருன்னு நினைச்சு சாராயம் திருப்பி வர சொல்லியிருக்கிறான்.
ஸ்டாக் வச்சிருந்ததையும் குடிக்க ஆரம்பிச்சுட்டான்,
கொண்டாட சொல்லி திருப்பி அந்த சம்பவம் கரெக்டாக அந்த சாவுல உட்காந்து ஒரு நூற்றம்பது பேர் குடிச்சிருக்கிறாங்க.
குடிச்சிருக்கான்.
குடிச்சதோட விளைவு தான்
இதுல பாதி பேர் ஓசிக்கு குடிச்சிருக்கான்.
குடிச்சிருக்கிறான்.
அதான் சும்மா இலவசமா தானே கிடைக்குது அப்படின்னு ரெண்டு பாக்கெட்டு மூணு பாக்கெட்டை ஊத்திருக்கான்.
ஆமா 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 ஆமா.
ஊத்துறங்க இன்னைக்கு பாருங்க, பாதி பேருக்கு கண்ணே தெரியலையா.
இல்லை, நீங்கள் அது நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கல்வாராயன் மலையில சொல்றது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாவே சாராயம் காய்ச்சி மாவட்டங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் கிட்டத்தட்ட பக்கத்து மாவட்டங்களுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இது தவிர்க்கவே முடியல. எந்த அரசு வந்தாலும் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா,
இதுல என்னன்னா, உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு கூட அந்த சம்பவம் தெரியாம இருந்ததுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம்.
இல்ல தெரியாம இருந்ததுலாம் இல்ல, இது தெரிஞ்சுதான் நடந்திருக்கு.
அப்ப இதுக்கு காரணம் என்னன்னா அரசியல் பிரமுகர்கள்.
பிரமுக அரசியல் தலையீடும் அதுல இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா,
ஆனா நீங்க என்ன சொல்றாங்க, அங்க இருக்கிற ஒரு எம்எல்ஏ தான் இதுக்கு ஒரு முக்கிய காரணம், திமுக எம்எல்ஏ தான் ஒரு முக்கிய காரணம்ங்கிறாங்க.
இல்ல
இது ஒரு முக்கிய காரணமே ஒரு திமுக எம்எல்ஏ தான் கவுன்சிலர் சொல்றாங்க.
ரெண்டு கவுன்சிலர்களுக்கும் தொடர்பு உண்டு.
திமுக எம்எல்ஏக்கு வந்து அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அவருடைய உடன் ஒரு அவருக்கு தெரியாம அது நடக்கவே இல்லை, வாய்ப்பு இல்லை. காரணம்னா இரண்டு மூன்று முறை அவர் எம்எல்ஏவே இருக்காரு, அங்க அந்த எம்எல்ஏவா இருக்காரு. இது என்ன சமீபத்தில் சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஒரு ஒன்றிய செயலாளர் திமுக வந்து ஜாயின் பண்றாரு. ஏன் ஜாயின் பண்றாரு அப்படின்னா, இது ஒரு தகவலாவே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ நீங்க வந்து என்ன நீ நம்ம பிசினஸை பண்ணலாம்பா. பிசினஸ்னா அவர் என்ன சொல்றாரு, ஆமா இந்த பிசினஸ் நீ தாராளமா பண்ணு, நீ பிஎம் கீழே இருந்துகிட்டு நீ பண்ணினா போலீஸ் தொல்லை உனக்கு இருக்க தான் செய்யும், நீ இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா உனக்கு பிஸ்னஸ் இல்லாம பிரச்சனை இல்லாம ஓடும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்க kallakurichi யில இப்படி ஒரு சம்பவம் ஓடிக்கிட்டு இருக்குது.
சாராயம்.
இந்த விஷயத்துல கொஞ்சம் அதிகாரிகள் இன்னும், அதாவது முதல்வருக்கு ஒரு ரொம்ப கோபம் இருக்கு, ரொம்ப வருத்தமும் கூட. காரணம் என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி வெற்றி விழா கொண்டாட்டம் பெரிய லெவல்ல நடந்து முடிஞ்ச நிலையில இது வந்து அவருக்கு ஒரு பெரிய பிளாக் மார்க்கு.
ஒரு பெரிய கரும்புள்ளி ஆயிடுச்சு இது.
கரும்புள்ளி ஆயிடுச்சு.
ஆமாம், ஏன்னா நீங்கள் ஐம்பது ஐம்பது ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
இது எந்த நேரத்துலையும் அறுபது ஆகலாம், அறுபத் எழுபது ஆகலாம்ங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
போயிட்டு இருக்கு நிலைமை போய்.
ஸோ அறுபது எழுபதுங்கிறது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கள்ள சாராய சாவுகள் இருந்தது இல்லை.
ம். சாவு நிகழ்ந்ததில்லை. ஆமா.
இது வந்து என்ன காரணம்னா, அவர் முதல்வர் வந்து எல்லாத்துலேயும் ஒரு முன்ன முன்மாதிரியாக ஒரு மாநிலத்தை கொண்டு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நிலைமையில அவருக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடம். அதனால தான் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஒரு பயங்கர ஒரு பயங்கர கோபம் அவருக்கு.
ம்.
ரெண்டாவது ஏடிஜிபி ப்ரொஹிபிஷன், மதுவிலக்கு பிரிவு ஏடிஜிபி அகர் அகர்வாலை வந்து மாற்றி, அதாவது மாற்றிட்டாங்க.
ம். ஆமா.
அவரை கொண்டு போய் விஆருக்கு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
காரணம்னா அவர் சென்னை கமிஷனராக இருந்தவர், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆஃபீஸர் அவர்.
ம். ம்.
அவருக்கு தெரியாமல் நடந்துச்சா என்னன்னா, இந்த லாண்ட் ஆர்டர் வந்து போலீஸுக்கு, அதாவது மதுவிலக்கும் லாண்ட் ஆர்டரும் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத பிரிவுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
சாராயம் காய்ச்சறதோ இந்த ஒயின் ஷாப் விஷயங்களை பார்க்குறது எல்லாமே மதுவிலக்கு பிரிவு தான்.
ம்.
ஸோ அதில் லாண்ட் ஆர்டர் பெருசாக இன்டர்ஃபியர் ஆக முடியாது. காரணம் என்னென்னா மதுவிலக்கு பிரிவு தான் அதுக்கு தனியாக இருக்குது.
ம்.
ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு எஸ்பி தனியாக இருக்காங்க. ஆனால் இந்த kallakurichi விஷயத்தில் யாருமே கண் மூடிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதான் மேட்ரு.
இல்ல, எல்லாருடைய கண்ணையும் அடைச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
எல்லாமே கிட்டத்தட்ட அடைச்சிட்டாங்க.
பணத்தை கொடுத்து அடைச்சிட்டாங்க. இவங்க பாட்டுக்கு வியாபாரத்தை தாராளமா நடத்திக்கிட்டாங்க.
காரணம் பட் அன்னைக்கு கலெக்டர் வந்து ஒரு தவறான தகவலை சொல்ற அளவுக்கு கீழே இருக்கிறவங்க சொல்றாங்க.
இல்ல, அதாவது இதை வந்து எதிர்கட்சிகள் இதை பிரச்சனை ஆக்குறாங்க. நான் வந்து பத்திரிகையாளர்களா பல வருஷங்களா இருந்ததுல இந்த பத்திரிகை நிருபர்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது கலெக்டர்கள் எதையுமே அரசாங்கத்து மேல உள்ள தவறுகளை மறைக்க தான் பார்ப்பாங்க. அது வேணும்னு அவர் சொல்லல, சாவு கூடட்டும்னு அவர் திட்டமிட்டா பண்ணாரு.
இல்லை இல்லை நீங்க
இன்னும் எதையுமே அப்படிதான் பண்ணியிருப்பாங்க. ஆனா உளவுத்துறையும் போலீஸும் அவருக்கு இல்ல, நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல அவங்க.
கலெக்டர் சொல்லல வேணாம். அதாவது அவங்க சொல்றாங்க, இவர் முதல் சம்பந்தப்பட்ட விஏஓயோ நீங்க தாசில்தாரோ கலெக்டர் போய் சொல்ல போய் பார்க்க வச்சிருக்கணும், பார்த்துருக்கணும். இல்லை நீங்க இது வந்து போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்றோன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். அவர் என்ன சொல்லிட்டாரு, ஒருத்தர் வந்து ரொம்ப ஏஜ்டு இறந்துட்டாரு, இன்னொருத்தருக்கு ஏற்கனவே உடம்பு ஹெல்த் சரியா இல்லை, அதனால தான் இறந்துட்டாருன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. இப்போ நீங்க மீடியாக்கள்ல இந்த சாவுக்கு காரணம் சாராயம் அல்ல, கள்ள சாராயம் இல்லைன்னு வந்தது ஃபிளாஷாக ஓடிடுது. அடுத்த நிமிஷம் பப்ளிக் என்ன நினைக்கிறான், சரி சாராயத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறான். நீங்க கலெக்டரு அப்போ என்ன நினைக்கிறீங்க, சொல்ற மாதிரி கலெக்டர் வந்து ரைட்டு, அவர் சாதாரணமாக வந்து மூடி மறைக்கணும்னு நினைக்கிறாரு, ரைட்டு. இதனால இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்துருச்சு. இப்போ அதுக்கு அவர் என்ன செய்ய போறாரு?
அது அதுக்கு வந்து போலீஸும் உளவுத்துறையும் சரியான ரிப்போர்ட் அவருக்கு கொடுத்துருக்கணும்.
இல்லை, அவங்க மீடியாவுக்கு கொடுக்க முடியாது. மீடியாவுக்கு பதில் சொல்லக்கூடிய தகவலை சொல்லக்கூடியவர் கலெக்டர் தான், எஸ்பி தான்.
கலெக்டர் தான். கலெக்டருக்கு போலீஸ்ல இருந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா?
இல்லை, சாராயம் ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால தயவு செய்து கள்ள சாராயத்தை யாரும் அருந்தக்கூடாது, அது ஏற்கனவே எனக்கு தடை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை அவர் எஸ்பி சொல்லியிருந்தாருன்னா இந்த விஷயத்துல கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் காஷனாக இருந்திருப்பாங்க, சுதாரிச்சிருப்பாங்க.
உஷாராயிருப்பாங்க. ஆமா,
பட் இந்த விஷயத்துல ரொம்ப ஒரு கொஞ்சம் அலட்சியமாக தான் இருந்துட்டாங்க. இதில் என்னன்னா சில சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவே இறந்துட்டாங்க, சில இடங்கள்ல இறந்துட்டாங்க.
பாவம்.
பட் இன்னும்
ஒரு அதாவது மூணு குழந்தைகளுடைய பெற்றோர் போயிட்டாங்க, தாயும் தகப்பனுமே செத்து போயிட்டாங்க.
பெற்றோர் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க.
ஆமா, அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்குது.
இப்போ ரொம்ப பாவமாக இருக்குது, ரொம்ப சங்கடமாக. என்ன எல்லாமே ஒரு
அதாவது கவர்மெண்ட் எத்தனையோ நிவாரணங்கள் கொடுத்துருக்காங்க, பத்து லட்சத்தை கொடுத்துருக்காங்க, கல்வி செலவெல்லாம் ஏத்துக்கிறோம், மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோன்றாங்க. எத்தனை கொடுத்தாலும் பெற்றோர் கிடைக்குமா?
இல்லை பத்து லட்சம்ங்கிறது ஒரு விமர்சனம் ஆயிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கள்ள சாராயத்தை குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் தேவையா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி வருது.
ஆஹ் ஆமா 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 ம் பத்து லட்சமா ஆஹ் அப்படின்லாம் கேட்குறாங்க.
உண்மைதான், நியாயம்தான்.
ம்
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து குடிக்காம வரி செலுத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
அவங்களோட வரி பணத்தெல்லாம் எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பதுன்னு வச்சுட்டீங்க, ஐம்பது பேர் குடும்பத்துக்கு இன்ட்டு பத்து லட்சம் அஞ்சு கோடி போயிடுச்சு.
அஞ்சு கோடி அஞ்சு கோடி போயிடுச்சு.
அது அதுக்கான விஷயங்கள் போயிடுச்சு. ஸோ இந்த விஷயத்துல இனிமே அரசாங்கம் ஒரு அரசாணை போடு ஆகணும். கள்ள சாராயம் விற்பனை தடைங்கிறது மாதிரி அதுல இறந்தீங்கன்னா உங்களுக்கு அரசு உதவி எதுவுமே கிடையாதுன்னு
கிடையாதுன்னு சட்டமே கொண்டு வரணும்.
கொண்டாந்தாதான்
இன்னொன்னு என்னன்னா, இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள்ட்ட தொடர்புல இருக்கிறவன் சொத்தை பறிமுதல் பண்ணணும், பறிமுதல் பண்ணணும்.
பறிமுதல் பண்ணணும். கரெக்ட்.
அதை போலீஸா இருந்தாலும் சரி, எந்த துறை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அரசியல்வாதி, எம்எல்ஏ, உள்ளூர் கவுன்சிலர் எவனா இருந்தாலும் அவன் சொத்துக்களை பறிமுதல் பண்ணி பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுங்க.
ஆமா, இல்லை இதுல வந்து வருவாய்த்துறையும் தொடர்புடைய விஷயங்கள், இந்த சம்பந்தப்பட்ட விஏஓக்கு தெரியாம சாராயம் விஏஓ இது இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல.
ஆமா, தெரியாம இருக்காது. அதான் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர்னு சொல்றோம்ல, அவர் தானே அதுக்கு பொறுப்பு.
ஆமா, அவர் அவருக்கு தகவல் இல்லை, ஒரு தாசில்தார் மேலே நடவடிக்கை எடுக்கப்படலை, இது வரைக்கும் படலை.
ம் ம்
எஸ்பி ரைட்டு, எஸ்பி காவல்துறையில அவர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்லைன்னு சொல்ல. பட் இங்கே வந்து ஒரு கூட்டு முயற்சி தான்.
ம்
வருவாய்த்துறையில உள்ள விஏஓ ஒவ்வொரு கிராமமும் அவருக்கு தெரியும், யார் சாராயம் விற்கிறா, எந்த ஏரியாலேருந்து வருது முதற்கொண்டு எல்லாம் அவங்களுக்கும் தெரியும்.
ம் அது தெரியும்.
ஸோ வருவாய்த்துறை விஷயத்துல அவங்க மேலேயும் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நடவடிக்கை எடுத்தாதான் ஒரு பயம் வரும். ஆஹா, இந்த விஷயத்துல நம்மளுக்கும் பாதிக்கப்படுவோம்னு. அவங்க என்ன வருவாய்த்துறையில வந்து இன்னைக்கு யூனியன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்கள மேலே கை வைக்கிறதுக்கு இப்போ இது கவர்மெண்ட் பயப்படுதுன்னு இன்னைக்கு சொல்றாங்க. போலீஸில் வருத்தப்படுறாங்க. என்ன காரணம்னா நாங்கள் பாதிக்கப்படுறோம், ஒவ்வொரு முறையும் எந்த சம்பவம் நடந்தாலும் நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம்.
ம்
பட் எந்த மற்ற துறைகளில் போலீஸ் போலீஸை மட்டும்தான் ரொம்ப அலட்சியமாக நினைக்கிறாங்க, ஏன் நீங்கள் வந்து வருவாய்த்துறை மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு போலீஸாருக்கு பெரிய வருத்தங்கள் இருக்கு.
ம்
அதையும் இந்த விஷயத்துல வந்து இந்த ஒரு ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுலலாம் விசாரிச்சு ஒரு நல்ல முடிவை வந்து முதல்வர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது.
ஆமா ஆமா.
சாக்கா போய்க்கு ஒரு தரப்பு என்ன சொல்லுது, முதல்வரை பதவி விலகணும், முதல்வரை வந்து ராஜினாமா பண்ணணும்னு ஒரு தரப்பு.
ம் ம்
இன்னொரு தரப்பு பாவம் முத்துசாமி மதுவிலக்கு ஆயத்தீர்வை ஆயத்தீர்வை அமைச்சர் அவரை வந்து ரிசைன் பண்ணணும் அவரு அப்படின்னு சொல்றாங்க.
மதுவிலக்குத்துறை அமைச்சர் அமைச்சர் ஏதோ மாவட்ட பொறுப்பு அமைச்சரையும் ரிசைன் பண்ணணும்னு ஒரு கோரிக்கை இருக்கு.
இதெல்லாம் நடைமுறை. அப்ப வந்து ஏவா வேலுவா அப்படி இதெல்லாம் வந்து நடைமுறை சாத்தியமா?
ஆமா.
இதுக்கு இந்த சம்பவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன பெருசா தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, இப்போ ஒரு தடவை ரயில் விபத்து நடந்த போது லால் பகதூர் சாஸ்திரி பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதெல்லாம் ஒரு காலத்துல நடந்தது. இப்போ அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஆமா ஆமா,
அதுக்காக இந்த சாராய சாவுக்கு முதல்வரை பதவி விலகுங்கன்னு சொல்றது வந்து ஒரு குழந்தைத்தனமான கோரிக்கை தான். இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குஜராத்ல நாற்பத்தி ரெண்டு பேர் கள்ள சாராயத்துல செத்தாங்க. அது தமிழிசை அம்மாவுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல. அவங்களும் முதல்வர் ராஜினாமா பண்ணணும்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இப்படி ஆளாளுக்கு முதல்வர் ராஜினாமா பண்ணினா மட்டும் என்ன இந்த பிரச்சனை தீர்ந்துற போதா? சரியான நடவடிக்கை எடுக்கிற அதிகாரிகளை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா உள்துறை வந்து கிட்டத்தட்ட டோட்டலா ஃபெயிலியர் ஆன மாதிரி தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் உள்துறை தானே பொறுப்பு.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான்,
போலீஸ் அவங்க கண்ட்ரோல் தானே வச்சிருக்காங்க. உள்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த நாட்டுல எங்க என்ன நடக்குதுன்னு புள்ளி விவரத்தோட உள்துறை செயலாளர் இருக்கணும்.
தெரிஞ்சிருக்கணும்.
இருந்து அவங்க இந்த மாதிரி கள்ள சாராயம், அது ஒரு அதிமுக எம்எல்ஏ புகாரே கொடுத்துருக்கேங்கிறாரு.
இல்ல அவர் தான், அவர் அவர் வந்து கிட்டத்தட்ட kallakurichi எம்எல்ஏ.
kallakurichi அதிமுக எம்எல்ஏ நான் புகார் கொடுத்துருக்கேன், என் புகார் கூட எடுக்கல அப்படின்னு லெட்டர் காட்டுறாரு.
ஆமா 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 ஆமா, லெட்டர் லெட்டர் பேடே கொடு காட்டுறாரு, லெட்டர் பேடே காட்டுறாரு.
நான் கடிதம் எழுதியிருக்கேன், போலீஸுக்கு எழுதியிருக்கிறேன், அவங்க நடவடிக்கை எடுக்கலங்கிறாரு. இப்படி இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா முதல்வர் நம்ம ஜெயலலிதா அம்மையார் முதல்வராக இருக்கும்போது மகாமகத்துல தொண்ணூறு பேர் செத்து போயிட்டாங்க.
ஆமா ஆமா.
அதுக்காக அந்த அம்மா பதவி விலக யாரும் சொல்லவும் இல்லை, அவங்களும் விலகலை.
இல்ல இது என்ன விஷயம்னா மரக்காணத்துல நடந்துருச்சு, மரக்காணம் நடந்தது.
ஆமா, போன வருஷம். ஆமா.
ஆமா, அதனால இப்ப தொடர்ந்து அந்த ஏரியாலேயே நடக்குது அப்படிங்கிறது ஒரு
ஆனா இப்படி வந்து தொடர்ந்து வருஷம் வருஷம் இப்படி ஒரு சாவை நம்ம அனுமதிக்கவே முடியாது. அது வந்து தடுத்து நிறுத்தியே ஆகணும். அதுக்கு வந்து முதல்வர் தான் முழு பொறுப்பு ஏற்று ஆகணும். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? இப்போ ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காரு.
ஆமா,
அது ஒரு மா மூணு மாசத்துக்குள்ள ரெக்கமெண்ட் கொடுக்கணும்னு இருக்காங்க. இதுக்கிடையில ரெண்டு நாளையில ஒரு சங்கர் ஜிவால் ஒரு அறிக்கை கொடுக்க போறாரு. அது நாளைக்கு கொடுப்பாரு.
டிஜிபி.
டிஜிபி அவரும் இன்னொருத்தர் ரெண்டு பேரும் போட்டு அவங்க கமிஷன் உடனடியாக எனக்கு ஒரு அறிக்கை கொடுங்கன்னு கேட்டிருக்காரு.
ஓ,
அந்த அறிக்கையை நாளைக்கு கொடுக்குறாரு. இதுல இவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கள்ளுக்கடையை திறந்தா ஓரளவு கள்ள சாராயம் குறையுங்கிறாங்க. இது கள்ளுக்கடையில என்ன எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல எல்லாம் கள்ளுக்கடை இருந்தது அந்த காலத்துல. கல்லுல போதை வர்றதுக்கு கூட சிலதை சேர்ப்பாங்க, மாத்திரை விட்டு சில இந்த பிரண்டன்னு சொல்லுவாங்க, அதை பிச்சு போடுவாங்க.
மாத்திரை உண்டு, அதுக்கு போதை மாத்திரை உண்டு அது. ஆமா ஆமா ஆமா, கரெக்டாக தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு நல்லா
ஆமா, சிலவே இந்த பழைய பேட்டரி செல்லுன்னு சொல்லுவாங்கல்ல,
முள்ளு, நீங்க சொல்றது பார்த்தா முள்ளு முள்ளு எடுக்கிறது, முள்ளு குத்துனதை முள்ளால எடுக்கிறது மாதிரி இருக்கு.
ஆமா, அது வந்து சரியான தீர்வான்னு தெரியல.
அதுல வந்து நம்ம அது சரியா இருக்காது, அது சரியா இருக்காது. ஆமா, இல்ல இதுல வந்து இதுல என்ன ஒரு விஷயம்னா, முதல்வர் இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா, அதாவது இப்ப ஜெயலலிதா ஜெயலலிதான்னு கம்பேரிசன் பண்றாங்க.
அதெல்லாம் அந்த ரெக்கமெண்டேஷன்ல வருங்க. ம் ம்
ஜெயலலிதான்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நோட்டு வந்ததுன்னா அந்த அம்மா வந்து இந்நேரம் நீங்கள் இல்லை இந்நேரம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டிஜிபி லெவலில் எல்லாத்தையும் மாற்றி போடும்.
ம் அதிரடியா இருக்கும். காலி பண்ணி காலி பண்ணி விட்டுருப்பாங்க.
அது அந்த அம்மா வந்து ரொம்ப ஒரு விற்கிற அதுக்காகவே பயந்துக்கிட்டு நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ஆ
பட் இந்த விஷயத்தில் வந்து முதல்வர் வந்து அரசியல் பிரமுகர்களையும் ஆட்சியாளர்களையும் கொஞ்சம் வந்து தள்ளியே வச்சிருக்கணும். அவர் ரெண்டு பேரையும் ரெண்டு பேரையும் சேர்ந்து போக ஆரம்பிச்சாங்கன்னா இது மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
ம் ம் நடக்கும். அது தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
ஏன்னா தடுக்க முடியாது.
இன்னும் இவரை தடுக்கணும்னு நினைச்சா கூட சிலர் வந்து அதுக்கு தடை போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரியான அதிகார மையங்கள்.
காரணம்னா அவர் பார்வைக்கு அவருக்கு பார்வையே போகாம அவருக்கு பார்வை.
ஆ
அதனாலதான் அந்த கலெக்டருக்கு சொல்றேன் நான்.
ஆ
ஏன் கலெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ரிப்போர்ட் இல்லைன்னா நான் சமாளிச்சுக்கிறேங்கிற மாதிரி அவர் சொன்ன ஒரு சின்ன இது வந்து கவர்மெண்ட்டுக்கே ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு.
ம் ம்
ஒரு என்ன ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கலெக்டர் சொல்றாரு, இல்லை இல்லை சா கள்ள சாராயத்துக்கும் விஷ சாராயத்துக்கும் அவங்க சாகலைன்னு சொல்லிட்டாரு.
ஆ ம்
சொல்லி அடுத்த ஒரு ஆறு ஏழு மணி நேரத்திலேயே அடுத்தடுத்த சாவுகள் வர ஆரம்பிச்சு.
சாவுகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டு.
ஸோ இதுக்கும் ஒரு பெரிய காரணம் இது வந்து முதல்வருக்கும் இது ஒரு இதே கலெக்டர் சொன்ன ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காரு.
ம் ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா இது சாராய சாவு இது கிடையாதுன்னு அவர் கொடுத்துருக்காரு.
ம்
ஸோ அதனால தான் அவர் மேலேயும் கோபம் அவருக்கு. எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணதுக்கும் அது ஒரு காரணம்னு வச்சுக்கோங்களேன்.
காரணம்
அதனால இந்த விஷயத்துல இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயத்துல முதல்வர் இன்னும் கொஞ்சம் கடுமை கடுமையான ஒரு
உஷாரா இருக்கணும். ஏன்னா அவர் நம்புற அதிகாரிகளும் சரி அமைச்சர்களும் சரி அவருக்கு உகந்த அளவுல இல்லை.
தவறான இல்லை ரொம்ப அதான் இது. ரெண்டாவது நீங்க
எல்லாருமே இன்னைக்கு இப்போ எல்லா பழியும் முதல்வர் மேல விழுது.
ஆமாம் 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 ஆமாம்
இவங்க செஞ்ச தவறுக்கு பூரா பழியை அவர் தான் ஏத்துக்கிட வேண்டியிருக்கு.
கரெக்டு கரெக்டு கரெக்டு.
ஸோ அவர் இன்னும் இவங்களை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ரெண்டாவது இந்த இடைத்தேர்தல் வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு ஒரு செட்பேக்காக ஒரு தலைவலியாக வந்திருக்கு.
செட்பேக்கு இருக்கு பக்கத்து மாவட்டம்.
காரணம்னா பக்கத்துலேயே விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி ஸோ அதனால இடைத்தேர்தல் இந்த இந்த சாவுகள்னால இடைத்தேர்தல் முடிவுகள் பாதிக்குமாங்கிற ஒரு கவலை வந்து திமுக இருக்கு.
ஆமா இருக்கு.
காரணம்னா அது பிஎம்கே பெல்ட் அந்த ஏரியா. ஸோ அதை பிஎம்கே கையில் எடுத்து அவங்க அரசியல் பண்ணுவாங்கன்னு பயப்படுறாங்க. இந்த பத்து லட்சம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கே அது ஒரு காரணம் என்ன, அதுதான் காரணம். ஸோ இந்த விஷயத்துல முதல்வர் வந்து ஒரு இரும்பு கரம் கொண்டு ஒரு கடுமையான நடவடிக்கை எல்லாத்தையும் எடுக்கணும். ரெவன்யூவை கையில் எடுத்து அவங்களுக்கும் ஒரு அவங்க மேலேயும் அவர் வந்து சில விஷயங்களை நடவடிக்கை எடுத்தா தான் அவங்களுக்கும் ஒரு பயம் வரும்.
இது ஒரு கூட்டு பொறுப்பு தானே.
கூட்ட பொறுப்பு அதெல்லாம்.
ஆஹ் இது போலீஸ் தான், கள்ளச்சாராயத்துக்கு போலீஸ் தான் பொறுப்புன்னு அவங்க ஒதுக்க முடியாது.
ஏன்னா கலெக்டர் கலெக்டர் நீங்கள் வந்து இதை வச்சு அவர் சொல்றாரு கலெக்டர்.
ஆஹ்
அவர் வந்து ரெவன்யூ சைடில் கிடைத்த ரிப்போர்ட்டுகள் அடிப்படையில் தான் அவர் கலெக்டர் அன்னைக்கு பேட்டி கொடுத்தது காரணமே.
தகவல் சொல்றாரு.
அதனால இந்த விஷயத்துல முதல்வர் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு நபர் கமிஷன் வந்து விரைந்து தனது அறிக்கையை கொடுத்து அதன் அடிப்படையில் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த கள்ள சாராயம் விஷயத்துல ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இன்னொன்று கஞ்சா வந்து ஒரு பெரிய தலைவலியா இருந்திருக்கு தமிழக அரசு.
இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் அது அதுக்கும் ஒரு நடவடிக்கை வரும் பாருங்க.
ஆமா, இருந்துகிட்டு இருக்கு. எல்லா இடங்கள்லையும் ரொம்ப சாதாரணமாக கிடைக்குது.
ஆமா. ம்.
இளைஞர்கள் பெரிய பல பல ஆட்கள் வந்து அடிமையாயிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல ஒரு கடுமையான நடவடிக்கைன்னு ஒரு பெரிய கோரிக்கை நடந்துக்கிட்டே இருக்கு. இது விஷயத்துலையும் முதல்வரும் இது போலீஸாரும் கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.